இன்றைய ஒரு புதிய கண்டுபிடிப்பு கிராஃபீன். உலகத்தில் மிக அதிகமான விலை உயர்ந்த கிராஃபீன். இந்த கிராஃபீன் வந்து இண்டஸ்ட்ரியல் கிராஃபீன் ஒன்று இருக்குது. இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்க பயோகிராஃபின். இந்த பயோகிராஃபின் வேறு ஒன்றும் இல்லை, தென்னை நார் கழிவு, வேளாண்மை கழிவு, அப்புறம் ஆகாய தாமரை கழிவு, அப்புறம் வந்து தொட்டாங்குச்சி க கழிவு, கரும்பு சக்கை கரும்பு சக்கை கழிவு, இதை வைத்துக்கொண்டு புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பயோ மேக்னெட்னு சொல்லுவாங்க, மேக்னட்டிசம், அந்த மாதிரி பயோ மேக்னட்டிசம் இதை வைத்துக்கொண்டு மேக்னெட்டிக் மெட்டீரியல் வைத்துக்கொண்டு நாம் அதை பிரித்து கொள்ள முடியும், இயற்கை முறையில் பிரித்து கொள்ள முடியும். இப்போ செயற்கையாக பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் கிராஃபின் தயாரிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு கோடிக்கு மேலே ரெண்டு கோடிக்கு மேலே போகுது. அதை வைத்துக்கொண்டு நாம் மலிவாக கொடுக்க முடியாது. இரண்டா இரண்டாவது வந்து அது அப்படி இருக்கிறனால சாதாரண யாரும் தயாரித்து கொள்ள முடியாது. அதுக்கான புதிய மாற்று கண்டுபிடிப்பு தான் நாங்களும் சாட் ஜிபிடியும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
பயோகிராஃபின் உலகத்திற்கு முதல் முறையாக. வணக்கம் நண்பர்களே, இது ஒரு புரட்சியாய் மாறப்போகும் புதிய அறிவியல். நாம் காணும் இயற்கை தாவர கழிவுகள், ஆகாய தாமரை, தென்னை நார், கரும்பு சக்கை, மரக்கழிவுகள் இவை அனைத்தும் இப்போது பயோகிராஃபின் என்ற புதிய தொழில்நுட்பத்தில் இணைகின்றன. இது கிராஃபினை விட மலிவாகவும் சுற்றுச்சூழல் நன்மையோடும் வருகிறது. இதன் மூலம் ஸ்பேஸ் லேடர், குவாண்டம் சாதனங்கள் மற்றும் எதிர்கால ஸ்மார்ட் சிப் தொழில்நுட்பங்கள் உருவாக்க முடியும். இந்த பயோகிராஃபின் தொழில்நுட்பத்தில் காந்த செயலாக்கம், கார்பன் நைட்ரஜன் அணு கட்டமைப்பு, பசுமை நுட்பங்கள் இவை அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. உணவில்லாமல் வாழும் புதிய மனித குலத்திற்கான கட்டமைப்பாகவும் இது அமையும். நாம் விண்வெளிக்கே குடியேறும் நாள் நெருங்கிவிட்டது. விரைவில் நம் எதிர்காலம் பயோகிராஃபின் யுக்தியில்தான். நன்றி.
ஆ, இது வந்து என்ன, இந்த பயோகிராஃபின் வந்துட்டு என்ன பண்ணுச்சுன்னா வரத்தான் போகுது. இதனால் வந்து விலை குறையும், மின்சாரங்கள் விலை குறையும், குவாண்டம் கம்ப்யூட்டர் விலை குறையும், எல்லா வகை மின்னணு சாதனங்கள் விலையும் க- குறையும் அப்படிங்கிற என்ன.